ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து பாருங்கள் 38 மாவட்ட வாரியாக வந்து அங்கன்வாடிக்கான வேலைவாய்ப்பு வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ மொத்தமாக வேகன்சி வந்து 7783 வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா 10th pass பண்ணவங்க, 12th முடிச்சவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ உங்கள் சொந்த ஊர்லேயே தான் உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்க போகுது. ஸோ அங்கன்வாடி பணியாளர், குறு அங்கன்வாடி பணியாளர், அங்கன்வாடி உதவியாளர் இந்த மாதிரி கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. எக்ஸாமோ அந்த மாதிரி உங்களுக்கு ஃபீஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து 24 ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கவர்மெண்ட் ஆர்டர். அதாவது பார்த்தோன்னா உங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஜியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. Anganwadi worker, mini anganwadi worker, anganwadi helper கேட்டகரிக்கு வந்து 7783 வேகன்சி வந்து ஃபில் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு விட்டுருந்தாங்க. ஸோ அது வந்து இப்போ அஃபிஷியலாக ரிலீஸ் ஆகிடுச்சு. மொத்தமாக 7783 வேகன்சியை வந்து உங்களுக்கு தனித்தனியாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. சேலரியுமே வந்து பாருங்கள், அங்கன்வாடி ஒர்க்கராக இருந்தால் 7700 இருந்து 24,200 வரைக்கும் இருக்கும். மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்குலாம் 5700லேருந்து 18,000 வரைக்கும் இருக்கும். அங்கன்வாடி ஹெல்ப்பருக்குலாம் வந்து பாருங்கள் 4100லேருந்து 12,500 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்மே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அது வெப்சைட்டில் வந்து எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் வெப்சைட் பேஜ். ஸோ இந்த icds இந்த .tn.gov.in இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே மேலே ஒரு 3 கோடு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கேரியர்னு ஒரு செக்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து பாருங்கள் 7783 வேகன்சி வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. இதுக்கு 3க்குமே அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து தனித்தனியாக வந்து பாருங்கள் PDF ஃபைலாகவே கொடுத்துருக்காங்க. இதில் எல்லா மாவட்டத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க. அங்கன்வாடி ஒர்க்கர்னா இந்த PDF நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அங்கன்வாடி ஹெல்ப்பர்னா ரெண்டாவதாக இருக்கிறத நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மினி அங்கன்வாடிக்கு மூணாவதாக இருக்கிறத டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதில் CDPO அட்ரஸ்னு ஒன்று கொடுத்துருக்காங்க பற்றில, அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இதில் வந்து பாருங்கள் இதுக்கான PDF வந்து டவுன்லோட் ஆகும். அதாவது அட்ரஸ் வந்து இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த வட்டாரம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே வந்து உங்களுக்கான அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த வட்டாரத்துக்கு தான் நீங்கள் வந்து இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ அதை கிளிக் பண்ணதுமே வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு மாவட்ட வாரியாக வந்து பாருங்கள் வட்டாரம் வாரியாக வந்து கொடுத்துருக்காங்க. குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலக முகவரினே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ்ஸு. ஸோ நீங்கள் வந்து எந்த மாவட்டமோ அந்த வட்டாரத்தில் வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் வேகன்சி இருக்கும். அதில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. அதுக்கான அட்ரஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் இணைச்சி ஸோ இந்த அட்ரஸில் வந்து நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் பாருங்கள் சென்னைக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு மாவட்டத்தில் உள்ள வட்டாரம் இருக்கும். அந்த வரிசை எண் அதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் கரெக்டாக வந்து இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து கொடுக்க போகிறீங்க. ஸோ அதில் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒன்றே ஒன்று வந்து காமிக்கிறேன் நான். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டம் அங்கன்வாடி பணியாளருக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். இதை வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணணும். உங்களோட ஃபோட்டோ வந்து மேலே வந்து இங்கே வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ மேலேயும் கீழே வர மாதிரி ஒரு சைன் பண்ணிடுங்க.
அதுக்கப்புறம் மாவட்டம் எந்த மாவட்டமோ நீங்கள் அந்த மாவட்டத்தோட பெயர், அதுக்கப்புறம் வட்டாரம். ஸோ நான் சொன்ன மாதிரி அந்த வட்டாரத்தை வந்து இங்கே மேலே மென்ஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களோட நேமு, உங்களோட கணவர் பேர்லேருந்து உங்களோட விண்ணப்ப இருப்பிட முகவரி, ஸோ ஆதார் எண், இந்த மாதிரி வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்களோ இதெல்லாம் கரெக்டாக வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு வந்து உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து இணைக்கணும். அது என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இணைக்கணும் அப்படிங்கிறதையுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இணைச்சி தான் நீங்கள் கொடுக்க போகிறீங்க. ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு எக்ஸாம்லாம் கிடையாது. நேர்காணலுக்கு வந்து வரும்போது வந்து உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கரெக்டாக வந்து செக் பண்ணிக்கோங்க. கல்வி தகுதினா 12ஆம் வகுப்பு இல்லைனா 10ஆம் வகுப்பு முடிச்சவங்க வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதை நான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து காமிக்கிறேன். தமிழ் வந்து நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ஸோ எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ ஒரே ஒரு மாவட்டம் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து உங்களுக்கு மாவட்ட வாரியாக வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ஒரு ஒரு மாவட்டத்திலே வந்து வேகன்சி வந்து தனித்தனியாக தான் வந்து கொடுத்துருப்பாங்க. மொத்தமாக தான் வந்து இந்த 7700 ரூபாய் வேகன்சி சொன்னால் பார்த்தீங்களா, அது வந்து உங்களுக்கு மொத்தமாக 38 மாவட்டத்துக்குமே வந்து இருக்கும். ஸோ ஆனால் வந்து உங்களுக்கு மாவட்ட வாரியாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வேகன்சி வந்து பிரித்து கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு வந்து சென்னை மாவட்டத்துக்கு வந்து சொல்கிறேன். சென்னை மாவட்டத்தில் வந்து பாருங்கள், உங்களுக்கு சென்னை மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் கீழ் செயல்படும் குழந்தைகள் மையங்களில் வந்து பாருங்கள் காலியாக உள்ள 184 அங்கன்வாடி பணியிடங்கள், 22 குறு அங்கன்வாடி பணியிடங்கள், அதுக்கப்புறம் 102 அங்கன்வாடி உதவியாளர் பணியிடங்களை வந்து பார்த்தோன்னா நிரப்ப போகிறோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பெண்கள் மட்டும் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. தமிழ் வந்து நல்லா எழுத படிக்க தெரியணும். அதே மாதிரி வந்து ஸோ கல்வி தகுதி உங்களுக்கு ஏஜ் லிமிட்டுமே கொடுத்துருக்காங்க. 12ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றவங்க வந்து இந்த பர்டிகுலர் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு வயது வரம்பே வந்து அங்கன்வாடி பணியாளர், குறு அங்கன்வாடி பணியாளருக்கு வந்து 25 முதல் 35 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஸோ விதவை, ஆதரவற்ற விதவை, எஸ்சி எஸ்டி வகுப்பினர் இவங்க எல்லாத்துக்கும் 25லேருந்து 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி தான் மாற்றுத்திறனாளியாக இருந்து 25லேருந்து 38 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே போன்று அங்கன்வாடி உதவியாளர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், 20 முதல் 40 வயது வரை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 10ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் விண்ணப்பிக்கலாம், அங்கன்வாடி உதவியாளர் இருக்கலாம். ஸோ இதுக்கும் வந்து வயது வரம்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கெலாம் 20லேருந்து 45, ஸோ மாற்றுத்திறனாளியாக இருந்து 20லேருந்து 43 வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பர்டிகுலர் நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட்டு, குவாலிஃபிகேஷன் எல்லாமே வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ செல்ஃப் அட்டஸ்ட் டாக்குமெண்ட்ஸ் நான் இணைக்க சொன்ன பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனோட அது என்னென்ன இணைக்கணுங்கிறத இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து இணைச்சு நீங்கள் வந்து இதில் நேரில் வந்து நீங்கள் அந்த வட்டாரத்துக்கு போய் நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பாருங்கள், இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து 23 ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தான் வந்து 38 மாவட்டத்துக்கும் தனித்தனியாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாவட்டத்துக்கு வந்திருக்கு. நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தில் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அது எப்படி செக் பண்ணுற மாதிரி இருக்குன்னா tndistricts.tn.gov.in இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா ஸோ எல்லா மாவட்டத்தோட நேமுமே வரும். அதில் நீங்கள் எந்த மாவட்டமோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா நோட்டீசஸ்ன்னு இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட நோட்டீஸ் வந்திருக்கா, அந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து இதுக்கு அப்ளை பண்ணக்கூடிய ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.